Hey guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அக்கல்ட் பிராக்டிஷனர் எல்லாருமே ஒரு பெட்டு ஒன்று வளர்க்குறாங்க. அது என்ன பெட்டுன்னு கேட்டிங்கன்னா பாம்பு. பாம்புனா படைய நடுங்கும். ஆனால் எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த மாதிரி பாம்பை வளர்க்குறவங்க வந்து எல்லாரும் வளர்க்க முடியாது. நாயை வளர்க்குறவங்க நாய் அது அது ஒரு ஒரு கேரக்டர்ஸ், அந்த கேரக்டர் கொண்டவங்க தான் அதை வளர்க்க முடியும். பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க அதுக்கான ஒரு வைப், ஒரு கேரக்டர்ஸ் கொண்டவங்க தான் அதை வளர்க்க முடியும். ஸோ பெட் ஸ்னேக்கை பெட்டாக வளர்க்குறவங்க அதுக்கான குணாதிசயம் கொண்டவங்களால் தான் மட்டும்தான் வளர்க்க முடியும். ஸோ அந்த காலத்தில் நம்ம அக்கல்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பவர்ஃபுல்லாக இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், Healing, ப்ரைமல் எனர்ஜிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்னேக்ஸை அவங்க பெட்டாக வளர்ப்பாங்க. அந்த பேகனிசம் பீப்புள்ஸ் ரொம்ப அதிகமாக வளர்த்துருக்காங்க. இதை இது எப்படின்னா அது ஒரு ரிச் சிம்பிளாக அது வந்து இருக்குது. அந்த காலத்தில் ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலேருந்து இந்த விஷயம் இருக்கு இருந்துட்டு இருக்கு. அது மாதம் மாதம் தோல் தோல் உரிக்கும். அந்த தோல் உரிக்கும் போது அதோட அவங்க கனெக்ட் ஆவாங்க. அந்த கனெக்ட் ஆகி கிளினிக்கல் டெத் அண்ட் ரீபர்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட அவங்க மனி ஒரு மனிதன் வந்து கனெக்ட் ஆகிட்டு அவன் இற அவன் இறக்குறான், மறுபடியும் பிறக்கிறான் அப்படின்ற ஒரு ஓல்டு பிலீஃப், பழைய விஷயம் இந்த அக்கல்ட் ப்ராக்டிஸில் இருக்குது. அதை வச்சு அவன் வந்து தன் தன்னையே தானே வளர்த்துக்கிறான் இந்த அக்கல்ட் ப்ராக்டிஸ்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்னேக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்னேக்ஸ் நான் வெனம் ஸ்னேக்ஸ் மட்டும்தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெனம் ஸ்னேக்ஸ் அதிகமாக வளர்த்ததா சொல்ல சொல்லப்படலை இந்த மாதிரி அக்கல்ட் ப்ராக்டிஸில் இருக்கிறவங்க. அதுக்கு பிறகு இந்த குண்டலினி எனர்ஜி எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அது சுற்றி உட்காந்துட்டு இருக்கும் போது அந்த ஆற்றலை அவங்க உணர்றதா ஃபீல் பண்ணுறாங்க. அவள் பாம்பு அந்த பாம்பை வளர்க்கும் போது அவங்க என்ன ஆவாங்கன்னா அதுக்கிட்ட அதுக்கிட்ட இருக்கக்கூடிய சில வைப், அதாவது ஒரு சின்ன சின்ன நுண் உணர்வுகளெல்லாம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு அதுவே வர ஆரம்பிக்கும். இப்போ ஒன்று உதாரணம் சிம்பிளாக சொல்லப்போனால், நாய் கூட பழகும் போது ஒரு நாய் வந்து ரொம்ப அரகண்டாக இருக்கிற நாய் ஒரு ஒரு மனுஷன் கூட பழகுது, அந்த நாயும் சாஃப்ட் ஆகிடும். ஆனால் இந்த ஸ்னேக்ஸ் அப்படி கிடையாது. அதுக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கிட்ட நல்ல விஷயங்கள், சில வைப்ரேஷனை ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும், அது நமக்கு வர ஆரம்பிக்கும். சில எக்ஸிஸ்டன்ஸ் தூரத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு ஆப்போசிஷன் ஃபோர்ஸ், அந்த அந்த ஃபோர்ஸை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ ப்ரைமல் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அக்கல்ட் ப்ராக்டிஷனர் கிட்ட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது வந்து வளர்க்குறது சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியம். அதுக்குன்னு சில பர்வேஷ் டாக்குமெண்டேஷன், அதுக்கு பிறகு சில டாக்குமெண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம தாராளமாக இதை வளர்க்கலாம். ஆனால் எல்லாராலையும் வளர்க்க முடியாது. அதுக்கேற்ற குணாதிசயம் கொண்டவர்களால் மட்டும்தான் அதை வளர்க்க முடியும். ஆனால் அக்கல்ட் ப்ராக்டிஸ்னு கொண்டு ப்ராக்டிஸ்னு வளர்க்கலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். அக்கல்ட் மீன்ஸ் வெறும் மாந்திரிகம் பண்ணுறவங்கலாம் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இப்போலாம் அக்கல்ட் ப்ராக்டிஸ் ஒரு நுண்ணுணர்வோடு அவங்க வந்து அந்த அந்த spritual பாடியோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பர்சன்ஸ் எல்லாருமே இந்த spritual, அதாவது இந்த ஸ்னேக்ஸை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அது வெறும் விரும்புறது மட்டும் இல்லாமல் அதோட கூட ஐக்கியமாவாங்க. அது க அது கண்களை பார்த்து தினமும் தியானம் செய்வாங்க. நிறைய இருக்குது. ஸோ அது அது வந்து இன்னும் போக போக நிறைய விஷயங்கள் அது உள்ளே அடக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சீக்ரெட்ஸும் அது உள்ளே இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம், ப பைத்தானை வந்து ஆப்பிரிக்காவில் கோயிலே கட்டியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் நீங்களும் வளர்க்கலாம், தப்பு இல்லை. Thank you very much.